அவிநாசியும் திருப்பூர் சுற்றியுள்ள கிராமங்களுக்கும் விடுமுறை வேண்டும் என்று கேட்டுள்ளோம்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
கொங்கு ஏழு சிவஸ்தலங்களில் முதன்மை பெற்றதும், முதலை விழுங்கிய சிறுவனை சுந்தரர் நாயனார் தேவார பதிகம் பாடி உயிருடன் மீண்டும் உயிர்ப்பித்து எழச் செய்த திருத்தலமாகவும் பிரசித்தி பெற்ற கருணாம்பிகையம்மன் உடனமர் அவிநாசிலிங்கேஸ்வரர் கோவில் விளங்குகிறது. இக்கோவில் கும்பாபிஷேக விழா வருகின்ற 2ஆம் தேதி நடைபெறவுள்ளது. 14 ஆண்டுகளுக்குப் பின் நடைபெறும் கும்பாபிஷேக விழா என்பதால் அவிநாசி மட்டுமல்லாத திருப்பூர் மாவட்டத்தை பக்தர்களிடையே கோவில் கும்பாபிஷேக விழா பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்காக வருகின்ற 2ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்த அனைத்து மக்களும் கோவிலுக்கு வந்து வழிபடும் வகையில் ஏற்பாடு செய்து தர வேண்டும் என கோவில் அறங்காவலர் குழு சார்பாகவும், இந்து முன்னணி மற்றும் அவிநாசி பகுதியைச் சேர்ந்த பல்வேறு சமூக அமைப்புகள் சார்பாக தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது.
நன்னிராட்டு பெருவிழா ஒரு பெரிய அளவில் நடைபெற இருப்பதால் இங்கு கொங்கு நாட்டு மக்கள் எல்லோரும் பயன்பெறும் வகையில் மாவட்ட அமைச்சரிடமும் மாவட்ட ஆட்சியாளரிடமும் இந்த அவிநாசியும் திருப்பூர் சுற்றியுள்ள கிராமங்களுக்கும் விடுமுறை வேண்டும் என்று கேட்டுள்ளோம். அவர்களும் அதற்கு இசைவு தந்துள்ளார்கள். அந்த விடுமுறை வந்தால் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர்கள் இங்கு வந்து சாமியை தரிசிக்க வசதியாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறேன்.
namtirupurஇன் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.